வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாலு நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜூலை இருபதாம் தேதியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண என்ன இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதோட மட்டும் இல்லை, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட கடைசியில் ஏதேனும் ஒரு கோயிலை பற்றின சிறப்பு தகவல் உங்களுக்காக சொல்லியிருப்பேங்க. அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இன்றைய நாள் ஜூலை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை. தமிழ் ஆண்டு குரோதி, தமிழ் மாதம் ஆடி மாதம் நான்காம் நாள். இன்று சர்வதேச சதுரங்க தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்று கீழ்நோக்கு நாளாக அமைந்துள்ளது. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் முதல் காலை எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரையும், மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை நல்ல நேரமும், கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரையும், இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் அமைந்துள்ளது. இன்றைய ராகு காலம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய யமகண்டம் இன்று மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இன்றைய சந்திரன் வரை இன்று காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரன் வரை இன்று மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், இன்றைய புதன் வரை இன்று காலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு வரை இன்று காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும் உள்ளது. இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் பாசம், மிதுனம் மேன்மை, கடகம் பக்தி, சிம்மம் சோதனை, கன்னி அன்பு, துலாம் ஆர்வம், விருச்சகம் ஆக்கம், தனுசு விவேகம், மகரம் பொறுமை, கும்பம் தடங்கல், மீனம் சாந்தம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி ஐந்து நிமிடங்கள் வரை கிருத்திகை நட்சத்திரத்திற்கும், அதன் பின்பு ரோகிணி நட்சத்திரத்திற்கும் மாறுகிறது. இன்றைய திதி இன்று காலை பன்னிரெண்டு மணி முதல் மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை சதுர்த்தசியும், அதன் பின்பு பௌர்ணமியும் தொடர்கிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி ஐந்து நிமிடங்கள் வரை மூலமும், அதன் பின்பு பூராடமும் வருகிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை ஐந்திரமும், அதன் பின்பு வைத்திருதியும் வருகிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை கரசையும், அதன் பின்பு மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை வணிசையும், அதன் பின்பு பத்திரையும் தொடர்கிறது.
இன்றைய அமிர்த யோகம் இன்று அதிகாலை மூன்று மணி ஐந்து நிமிடங்கள் வரை அமிர்த யோகமும் அதனைத் தொடர்ந்து பின்பு சித்த யோகமும் தொடர்கிறது. இன்றைய பிறந்தநாள் மரபியலின் தந்தை கிரிகோர் மெண்டல் அவர்களின் பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இன்றைய கோயில் திருவிழாக்களில் சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதியம்மன் விருஷப சேவையும் திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் அலங்கார திருமஞ்சன சேவையும் நடைபெறுகிறது. இன்று வானில் பறக்கும் கருடனை தரிசனம் செய்ய மிக்க நன்று என்று பதிவில் உள்ளது. இன்றைய பாட்டி வைத்தியத்தில் வில்வ பூக்களை புளி சேர்க்காமல் ரசம் வைத்து சாப்பிட குடல் பலிகை பெறும் என்று உள்ளது. இன்றைய பழமொழியில் எழுதுகோள்கள் ஆபத்தான ஆயுதங்கள் என்ற பதிவில் உள்ளது. இன்றைய நாள் நட்சத்திரங்கள் மற்றும் ராசி பலன் பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்து இன்று ஒரு கோயில் தகவலில் திருக்காரகம் திருக்கோயில் பற்றி பார்க்கலாம். இத்திருத்தலம் அமைந்துள்ள இடம் காஞ்சிபுரம். இத்திருத்தலத்தில் திருக்காரகம் கருணாகர பெருமாள் மற்றும் பத்மாமணி தாயார் ஆகியோர் உள்ளனர். திருக்காரகம் உலகளந்த பெருமாள் திருக்கோயிலில் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐம்பத்தி மூன்றாவது திவ்ய தேசமாகும். மீண்டும் நாம் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.